வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறையில் முதலில் தலைப்பு செய்திகள். பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகளுக்கு தீர்வு காண பேச்சுவார்த்தை. பழைய முறையில் மாகாண சபை தேர்தலை நடத்துவது குறித்து பரிசீலனை. மியன்மாரில் வான்வழி தாக்குதல், பத்தொன்பது பாடசாலை மாணவர்கள் பலி. இனி விரிவான செய்திகள். பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்கள் எதிர்கொள்ளும் பல பிரச்சினைகளுக்கு தீர்வு காண தொழிற்சங்க பிரதிநிதிகள் பிரதமர் ஹரிணி அமரசூரியவை சந்தித்தனர். இந்த கலந்துரையாடல் நாடாளுமன்றத்தில் உள்ள பிரதமர் அலுவலகத்தில் நடைபெற்றது. சம்பள விகிதம் படிப்படியாக இருபது வீதத்திலிருந்து ஆறு தசம் தொண்ணூற்றி நாலு வீதமாக குறைவது போன்ற முக்கிய பிரச்சினையை உடனடியாக தீர்க்க வேண்டும் என்று தொழிற்சங்க பிரதிநிதிகள் வலியுறுத்தினர். மேலும் கொடுப்பனவுகள் மற்றும் கூடுதல் நேரங்களை கணக்கிடுவதற்கான வழிமுறைகள் குறித்த நீண்ட விவாதங்கள் நடத்தப்பட்டதாக கல்வி அமைச்சு ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. உயர்கல்வி பிரதி அமைச்சர் மதுர செனரவித்ன மற்றும் பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ ஆகியோரும் இந்த கலந்துரையாடலில் பங்கேற்றனர். பழைய முறையின் கீழ் மாகாண சபை தேர்தலை நடத்துவது குறித்து அரசாங்கம் பரிசீலித்து வருகிறது. இந்த தகவலை ஆங்கில ஊடகம் ஒன்று தெரிவித்துள்ளது. முன்னதாக எல்லை நிர்ணய செயல்முறை முடிவடைந்த பின்னரே தேர்தல் நடத்தப்படும் என்று அரசாங்கம் தெரிவித்திருந்தது. எனினும் புதிய எல்லை நிர்ணய செயல்முறையானது சிக்கலானது மற்றும் நீண்டது என்பதால் அடுத்த தேர்தலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு மாகாண சபை தேர்தல் சட்டத்தின் கீழ் நடத்த ஆலோசனை நடத்தப்படுவதாக தகவல் வெளியாகியுள்ளது. தாமதமின்றி மாகாண சபை தேர்தலை நடத்த அரசாங்கத்தின் மீது அழுத்தம் அதிகரித்து வரும் நிலையிலேயே இந்த திட்டம் அரசாங்கம் பரிசீலிப்பதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் கடந்த வாரம் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவை அமர்வின் போது இந்திய பிரதிநிதி மாகாண சபை தேர்தலை நடத்துமாறு அரசாங்கத்தை வலியுறுத்தியிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. இலங்கையின் ஒட்டுமொத்த ஒற்றுமை, பிராந்திய ஒருமைப்பாடு மற்றும் இறையாண்மைக்குள் சமத்துவம், நீதி, கண்ணியம் மற்றும் அமைதிக்கான தமிழ் சமூகத்தின் அபிலாசைகளை ஆதரிப்பதே இந்தியாவின் அணுகுமுறையாக இருந்து வருகிறது. இந்த விடயம் தொடர்பில் இலங்கை அரசியலமைப்பை முழுமையாகவும் திறம்படவும் செயற்படுத்தவும் மாகாண சபை தேர்தலை விரைவாக நடத்தவும் அர்த்தமுள்ள அதிகார பகிர்வுக்கும் இந்தியா தொடர்ந்து அழைப்பு விடுப்பதாக ஜெனீவாவில் உள்ள ஐக்கிய நாடுகளுக்கான இந்தியாவின் நிரந்தர தூதரகத்தின் முதல் செயலாளர் அனுபமா சிங் குறிப்பிட்டிருந்தார். வெளிநாட்டு செய்திகள். மியன்மாரில் நடத்தப்பட்ட வான்வழி தாக்குதலில் பாடசாலை மாணவர்கள் பத்தொன்பது பேர் கொல்லப்பட்டுள்ளனர். மேலும் இருபத்தி இரண்டு மாணவர்கள் காயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்போது பதினைஞ்சு தொடக்கம் இருபத்தி ஒரு வயதுக்குட்பட்ட மாணவர்களே கொல்லப்பட்டுள்ளனர். ஆயுத குழுவுக்கும் அரச படையினருக்கும் இடையில் இடம்பெற்ற மோதலின் போது இரண்டு தனியார் உயர்நிலை பாடசாலைகள் மீது விமான தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த இரவு எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.